அந்த இருபது லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம், அவ்வளவுதான். நீங்க சிறுபான்மை பாத்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம் பேர் இருக்கான். அறுபது லட்சம் பேர் ஓட்டு போட்டா கூட அதுல ஐம்பது லட்சம் பேர் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருப்பான்.
ம்.
ஆனா வெற்றி வித்தியாசம் இருபது லட்சம் தான் இருக்குது.
ம்.
அந்த பயம்தான் திமுக இருக்குது, ஸ்டாலினுக்கும் இருக்குது.
ம். ம்.
ஏனென்றால் நெருக்கம் ஆயிடுச்சுன்னா தேர்தல் நேரத்துல இந்த ஓட்டு சதவீதம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தா தனித்தனி கட்சின்னு பார்த்தா அதிமுக தான் அதிகபட்ச ஓட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினாறுல நிரூபிச்சிருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல நாற்பது தொகுதியிலையும் இரட்டை இலை சின்னம், ரெண்டாயிரத்தி பதினாறுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இரட்டை இலை சின்னம். இந்தியாலேயே தமிழ்நாட்டுல காங்கிரஸுக்கு பிறகு அத்தனை தொகுதியிலும் ஒரே சின்னத்துல நின்ற ஒரே கட்சி அதிமுக தான்.
ம். இப்போ ஜெயலலிதா இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்ல இரட்டை இலை நின்னு அவங்களாலேயே வந்து ஒரு நூத்தி முப்பத்தி மூணு இடங்கள் தான் வாங்க முடிஞ்சது. ஒரு நூறு இடங்கள்ல இரட்டை இலை வந்து தோல்வி அடைஞ்சது. இப்ப பாஜகவோட கூட்டணி, பாஜக கடந்த தேர்தலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பன்னெண்டு சதவீத வாக்கு, என்டிஏ வந்து ஒரு பதினெட்டு புள்ளி ஏழு மூணு சதவீத வாக்குகளை வச்சிருக்காங்க. எடப்பாடி அதை விட ஒரு மூன்று இரண்டு சதவீதம் மூன்று சதவீத வாக்குகள் அதிகமா வச்சிருக்கும் போது இடங்களை பிரிக்கிறதுல பாஜக ஒரு பெரிய இடங்களை, கணிசமான இடங்களை வாங்குறது வந்து அதிமுகவுக்கு சிக்கல் தானே. ஒரு பாதிக்கு பாதி கொடுங்க, நாங்க என்டிஏக்கு பிரிச்சு கொடுத்துக்கிறோம், நீங்க ஒரு நூத்தி முப்பது இடங்கள் நில்லுங்க, நூத்தி நாற்பதுல நில்லுங்க. இரட்டை நூத்தி நாற்பதுல நின்னு ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா பாஜக எப்படி கூட்டணி ஆட்சி நடத்துவாங்கன்னு நமக்கு வரலாறு இருக்குல்ல.
இல்ல சரி, இப்ப வரலாறு இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் கலைஞர் ஆட்சி தானே.
ஆமா.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எவ்வளவு இடத்துல இருந்தார்? இருநூறு இடத்துல இருந்தாரா சொல்லுங்க.